திருவண்ணாமலையில் Manalurpet ரோடாண்ட இருபதுக்கு நாற்பத்தி அஞ்சு அளவுள்ள புதிய வீடு கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த வீடியோவில் இந்த வீட்டோட ரிவ்யூ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு, நார்த் ஃபேஸிங்கு. போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்வெல் போட்டிருக்காங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இபி யூனிட்டும் மோட்டர் கொண்டு ப்ரொவிஷனாக கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் வந்து சிம்பிளாக ஸ்பாட் லைட் மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்காக ஸ்பேஸ் கொடுத்து எலக்ட்ரிக்கல் ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. மெயின் கதவுக்கு பக்கத்தில் லாங் சைஸில் பார்த்தீங்கன்னா விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் மெயின் கதவில் கொஞ்சம் வேலை பெண்டிங் இருக்குது. வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மீடியமான சைஸில் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி கால் நல்லா ஸ்பாட் லைட் மட்டும் கொடுத்துருக்காங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் டிசைனர் பெயிண்ட் வந்து அடிச்சிருக்காங்க, ப்ரீமியம் குவாலிட்டியில். இது வந்து வால்பேப்பர் கிடையாதுங்க. லிவிங் ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் கொடுத்து அதுக்கு கீழே வந்து வாஷ் பேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த வீட்டோட பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு பெட்ரூம்ங்க. ஃபுல்லாகவே வந்து கம்பெனி டோர் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூமு என்ட்ரன்ஸில் இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸு பார்த்தீங்கன்னா ஒம்போதுக்கு பத்து. நீங்கள் பார்க்குறது செகண்ட் பெட்ரூமு, அதுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டாக இருக்குங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஹாலில் கொடுத்த மாதிரி டெக்ஸ்சர் டிசைன் யூஸ் பண்ணி சைடு வாலில் வந்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமு சைஸு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பத்து. வென்டிலேஷனுக்கோசரம் சைடில் வந்து விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
நீங்கள் கடைசியாக பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சனு. கிச்சனுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்ச் டைப்பில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க சைடு வாலில். உள்ளே வந்தீங்கன்னா கிச்சன் வந்து ஒரு மீடியமான சைஸில் இருக்குங்க. சைடு வாலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வால் டைல்ஸும் ஆஸ் யூஸ்வலாக வந்து எல்லா வீட்லேயும் பார்க்குற மாதிரி கிச்சனுக்கு தேவையான அனைத்து ப்ரொவிஷனும் வந்து இந்த வீட்டில் இருக்குது. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு அவுட்டர் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. கிச்சனோட சைஸு பார்த்தீங்கன்னா ஒம்போதுக்கு ஏழு. பின்னாடி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க கிரில் டைப்பில். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த வீட்டோட பட்ஜெட்டு, சைஸு, இந்த வீட்டோட லொக்கேஷன் எல்லாமே இருக்குங்க. ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரானைட்டில் தாங்க கொடுத்துருக்காங்க. ஸ்டார் கேஸில் மேலே வந்து சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி டோர் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மலை தரிசனம் ரொம்ப கிட்டியாக இருக்குங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பில்லர் வச்சு தாங்க இந்த வீடு வந்து பில்டப் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓடிஎஸ் இருக்குது. தௌசண்ட் லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட டேங்க்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக வந்து பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.